நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு யாராருக்கெல்லாம் அப்படின்னா, படிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு. வேலைங்கிறத ரெண்டு விதமா நம்ம தேடலாம். ஒன்று வந்து தனியார் துறையில வேலை, அங்கேயும் நிறைய சம்பளம் கொடுக்குற வேலையும் இருக்கு, நிறைய உழைப்பை வாங்கிக்கிட்டு சம்பளம் கொடுக்காத வேலையும் இருக்கு. இன்னொன்னு, எப்படியாவது நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு வந்துடணும், அரசாங்க வேலைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்ற கேட்டகரி. இப்ப ரெண்டு விதமான சிந்தனையோட மனிதர்கள் இருப்பாங்க, படிச்சிருப்பாங்க. அப்ப நம்ம என்ன படிச்சிருக்கோம், நமக்கு என்ன வேலை கிடைக்கும் அப்படிங்கறத முதல்ல நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கு வந்து நிறைய நீங்க படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். யூடியூப்லயே நிறைய இருக்கு. நம்ம என்ன படிச்சிருக்கோம், நமக்கு என்ன மாதிரியான வேலை கிடைக்கும். இப்ப நம்ம படிச்சதுக்கு மேல படிக்கலாமா, மேல படிச்சா அதுக்கப்புறம் என்ன வேலை கிடைக்கும், மேல படிச்சதுக்கு அப்புறம் வேற ஏதாவது நம்ம கூடுதலா படிக்கணுமா, இது எல்லாத்தையுமே நம்ம பிளான் பண்ணணும். நம்ம மாட்டுக்கு ஏதோ ஒன்று படிச்சுட்டு ஏதோ ஒன்று ஒரு வேலையை பார்த்துட்டு எப்படியோ நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம எந்த விதத்துலையும் முன்னேற முடியாது. நம்ம வந்து பின்னாடி நடக்கிறத முன்னாடியே யோசிக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்றேன். பிஎஸ்சி படிச்சிருக்கீங்க, பிஎஸ்சிக்கு என்ன வேலை கிடைக்கும்? சப்ஜெக்டுக்கு தகுந்த மாதிரி வேலை இருக்கு. இப்போ நீங்க வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு கெமிக்கல் கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம், இல்லை ஒரு மருந்து மருத்துவ ரெப்ரசன்டேட்டிவ், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் வேலைக்கு போகலாம், அல்லது மேல் படிப்பு படிக்கலாம். இப்போ நீங்க எம்எஸ்சி படிச்சிடுறீங்க, அதுவும் கெமிஸ்ட்ரியை படிக்கிறீங்க அப்படின்னா மறுபடியும் இதே வாய்ப்பு தான் உங்களுக்கு. நீங்க வந்து ஒரு ஃபேக்டரிக்கு போகலாம், அப்படி இல்லைன்னா நீங்க மருந்து விற்பனையாளராக போகலாம். ஒரு பிஎடு பண்ணிடுறீங்க, பிஎடு ஆசிரியர் வேலைக்குன்னு முடிவு பண்ணி ஒரு பிஎடு பண்ணிடுறீங்க. பிஎடு பண்ணதுக்கு பிறகு உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? தனியார் துறையிலையும் வேலை இருக்கு, அரசாங்க துறையிலையும் வேலை இருக்கு. தனியார் துறையில இருக்கிற வேலைகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலேஜுக்கும் தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் தகுந்த மாதிரி சம்பளம் இருக்கு. இப்போ நீங்க உங்க ஏரியாக்குள்ளேயே நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா குறைவான சம்பளத்துல நம்ம வேலை செய்யற மாதிரி இருக்கும். இல்லை அதிகமான சம்பளம் வேணும்னா உங்க இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க போகணும், போட்டி போடணும். தனியார் துறையிலையும் கூட உங்களுக்கு அதிகமான உழைப்பை வாங்கிக்கிட்டு கம்மியான சம்பளம் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரீங்க, எப்படியாவது நம்ம அரசாங்க வேலைக்கு போயிடணும். இப்போ அரசாங்க வேலைக்கு வரும்போது தனியார் துறையை விட அரசாங்கத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு? ஏன் நம்ம அரசாங்க வேலைக்கு வந்தா வேலையே செய்யாம சம்பளம் வாங்கலாமா? அப்படி கிடையாது. அரசாங்க வேலைக்கு வரும்போது நம்மளுடைய பணி பாதுகாப்பு இருக்கு. நம்ம வந்து நிரந்தரமான ஒரு வேலைக்கு வரோம், அதான் முதல் திருப்தியை நம்ம கொடுக்கும். ரெண்டாவது, நம்மோடு நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். மூணாவது, நிரந்தரமான வருமானம் இருக்கும்.
இது இது இதுல வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். அது தனியார் துறையில அது குறைவா இருக்கும். ஏன்னா பணி பாதுகாப்பு இல்லைங்கிற பயம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப நீங்க ஒரு ஆசிரியரா மாறணும் அப்படின்னு முடிவு பண்றவங்க, அரசாங்க வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணவங்க, அவங்களுக்கான வீடியோ தான் இது. இதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு நீங்க உங்களை உங்களுடைய மனதை நீங்களே மாத்திக்கலாம். ஆனா அரசாங்க வேலைக்கு வந்துடணும்னு முடிவெடுத்து காத்துக்கிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கான வீடியோ இது. அப்ப நம்ம வந்து அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? அந்த முடிவை நீங்க எப்படி எடுத்தீங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த முடிவு ஸ்ட்ராங்கா எடுத்திருக்கீங்களான்னு பார்க்கணும். நீங்க தான் அந்த முடிவை எடுக்க போறீங்க. நீங்க முடிவு எடுக்கிறது உன்னுடைய உங்களுடைய ஃப்ரெண்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எடுக்கிற முடிவு இல்லை. உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க நீங்க வேலைக்கே போக போலியான்னோ அப்படின்னு கேட்கறதால அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு இல்லை. ரொம்ப நிதானமா நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க. இந்த முடிவை ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க எடுக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த முடிவை நம்ம விட்டுறக்கூடாது. உங்களுக்கு பொருளாதாரத்துல கஷ்டம் வரலாம், குடும்பத்துல பிரச்சனைகள் வரலாம், நீங்க வாழக்கூடிய சூழல்ல பிரச்சனைகள் வரலாம். இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் தாண்டி நம்மால இந்த அரசாங்க வேலைக்கு போக முடியுங்கிற முடிவு நீங்க எடுக்கணும். இதெல்லாம் என்னால இந்த பிரச்சனைகள்லாம் வந்தா நான் உடனே சோர்ந்து போயிடுவேன், எனக்கு பண பிரச்சனை இருக்கு, அதனால என்னால முடியாதுங்கிறவங்க நீங்க இந்த அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற முடிவை எடுக்காம இருக்கிறது நல்லது. ஸோ முதல்ல முடிவு எடுக்க வேண்டியது நீங்க. உங்கள் மனதை மாற்றக்கூடிய முதல் ஸ்டெப் இது. அதுல நீங்க ரொம்ப வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, தீர்க்கமான முடிவை எடுத்துட்டீங்க, நம்பிக்கையான ஒரு முடிவை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அடுத்தது என்ன செய்யணும்? அடுத்தது நம்ம படிச்சது, நம்ம படிச்ச சப்ஜெக்டை நம்ம ஆசிரியரா நம்ம பிஎட் படிச்சிடலாம். பிஎட் படிக்கிறதுங்கிறது ஒரு ஒரு படிப்பு, அது அங்க படிச்சிடலாம். ஆனா நம்ம போய் இன்னொருத்தவங்களுக்கு நம்ம படிச்சதை புரிய வைக்கணும். ஒரு மாணவனுக்கு நீங்க புரிய வைக்கணும். இப்ப இருக்கிற மாணவன்லாம் பல்வேறு கேள்விகளை கேட்பான். அப்ப அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல அளவுக்கு நம்மளுடைய திறமைகளை நம்ம வளர்த்துக்கணும். நம்ம படிச்சிருக்க சப்ஜெக்ட்ல ரொம்ப நாலேஜபிளா இருக்கணும். அப்ப நம்ம நாலேஜபிளா இருக்கமா, நம்ம வந்து ஒரு பள்ளியில போய் நம்மளால வேலை செய்ய முடியுமா? முடியுங்கிற நம்பிக்கையில தான் நீங்க பிஎடே படிச்சிருப்பீங்க. அப்ப கண்டிப்பா உங்களால முடியும். அப்ப முடியுங்கிற நம்பிக்கையையும் நீங்க எடுக்கணும். எப்பேற்பட்ட வேலையாக, எப்பேற்பட்ட ஸ்டூடெண்டாக இருந்தாலும், எந்த பள்ளியாக இருந்தாலும் நான் என்னுடைய சப்ஜெக்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பா செயல்படுவேங்கிற முடிவை ரெண்டாவது நீங்க எடுக்கணும். அப்ப நீங்க அந்த சப்ஜெக்ட்ல மாஸ்டர், நீங்க உங்களுக்கு அந்த சப்ஜெக்டை பத்தி நல்லா தெரியும். அதே சப்ஜெக்டை நீங்க படிக்கணும். அதுதான் உங்களுக்கு போட்டித் தேர்வுக்கான சிலபஸா வரப்போகுது. ஏன்னா இப்ப வந்து ஆசிரியர் வேலைங்கிறது வந்து நீங்க பதிவு பண்ணா கிடைக்காது, போட்டி போட்டு தான் வாங்கணும். போட்டிங்கிறது உங்களை மாதிரியே முடிவெடுக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் இருப்பாங்க, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில். அப்ப அவங்க கூட நீங்க போட்டி போட்டு தான் வரணும். போட்டிங்கிறது எதை சம்பந்தப்பட்ட போட்டின்னா நாலேஜ் சம்பந்தப்பட்ட போட்டி. நீங்க உங்க சப்ஜெக்ட்ல எவ்வளவு நாலேஜா இருக்கீங்க அப்படிங்கிற போட்டி. அப்ப எல்லாருமே இந்த நாலேஜா இருந்தா என்ன செய்யறது அப்படின்னா, அதுல யாரு சிறப்பா செயல்படுறாங்க, சிறப்பா எப்பெல்லாம் செயல்படலாம் அப்படின்னா, படிக்கும் போதே சிறப்பா செயல்படலாம். கண்ணாபின்னான்னு படிக்காம கரெக்டா படிக்கிறது, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாம ஸ்மார்ட் ஒர்க் பண்றது, படிச்சதை மனசுக்குள்ள நிலைநிறுத்தி வச்சுக்கிறது, எக்ஸாம் ஹாலில் போய் சிறப்பா செயல்படுறது, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள தேர்வு எழுதுறது, பதட்டப்படாம தேர்வு எழுதுறது, இது எல்லாம் சேர்ந்ததுதான் அந்த நாலேஜ். அப்ப இதுல யாரெல்லாம் சிறப்பா செயல்படுறாங்களோ அவங்க தான் வெற்றி அடைவாங்க. அப்ப இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நீங்க இறங்கிட்டீங்கன்னா இது எல்லாமே தெரியும். வெளில இருந்து பார்க்கும்போது லிஸ்ட் போட்டுட்டே இருக்கலாம் இவ்வளோ இருக்குன்னு, இறங்கும் போது ரொம்ப ஈஸி. அப்ப ஒரு அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற முடிவெடுத்து படிக்கக்கூடிய நபர்கள் எப்படி படிக்கணும்? கோச்சிங் சென்டர் போய் படிக்கணுமா, வீட்லயே படிக்கணுமா, ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் படிக்கணுமா, இல்ல பதினஞ்சு மணி நேரம் படிக்கணுமா? இதெல்லாம் ஒரு குழப்பம் வரும். சிலபஸை கையில எடுத்து வச்சுக்கணும். சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்கு தகுந்த மெட்டீரியல்ஸும் உங்ககிட்ட இருக்கணும். இப்ப மெட்டீரியல்ஸ் இல்லையா, புக்கில் போய் தேடுங்க, இன்டர்நெட்ல போய் தேடுங்க. எல்லா புக்கும் இன்டர்நெட்டுக்கு வந்துருச்சு. இன்டர்நெட்ல போய் தேடுங்க, அதுல குறிப்பிட்டிருக்கிறத படிங்க, படிச்சுட்டு புரிஞ்சுக்கிட்டு எழுதுங்க. இல்லையா, இது வந்து எனக்கு இங்கிலீஷ்ல சரியா புரிஞ்சுக்க தெரியாது, நான் தமிழ் மீடியத்துல படிச்சேன், அடுத்து இன்டர்நெட்ல பார்த்து என்னால நோட்ஸ் எடுக்க முடியாது, நிறைய இருக்கு, அதுல எது எனக்கு தேவைங்கிறது எனக்கு தெரியாது. அதே மாதிரி புக்கையும் நான் படிச்சேன்னா ஒரு டாபிக்கு இருபது பக்கம் இருக்கு, எனக்கு அவ்வளவு பக்கம் என்னால சுருக்கி எழுத முடியாது. அப்படிங்கிறப்ப உங்களால அது முடியல, அதுக்கு ரொம்ப என்னால முடியும் பட் நேரம் ஆகுது, எனக்கு ஒரு டாபிக் படிக்கிறதுக்கே அஞ்சு நாள் ஆகுது பத்து நாள் ஆகுது அப்படிங்கிறவங்க ஒரு கோச்சிங் சென்டர் போயிடுங்க. கோச்சிங் சென்டர்ல என்ன ஒரு வசதி அப்படின்னா, அவங்களுக்கு தெரியும் இது வந்து ஒரு டாபிக்ல என்ன கேட்பாங்க, ஒரு டாபிக்ல எவ்வளவு படிக்கணும், ஒரு டாபிக்ல எந்த மாதிரி கொஸ்டின்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க, இப்ப தா அந்த டாபிக்ல என்னென்னலாம் இவங்க ப படிச்சு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா தொடர்ந்து அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. அந்த தேர்வுல அவங்க வெற்றி அடைஞ்சவர்கள் நடத்தக்கூடிய போட்டி சென்டரா இருந்தாலும் கூட ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இதுதான் வரும் வராதுன்னு. அப்ப அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அப்ப கோச்சிங் சென்டர் போகலாம். யாரு போகலாங்கிறத நான் சொல்லிட்டேன். உங்களால இதெல்லாம் முடியாதுங்கிறவங்க கோச்சிங் சென்டருக்கு போகலாம். அப்ப கோச்சிங் சென்டர் போறப்ப அவங்க கொடுக்க நடத்துறது அவங்க கொடுக்குற மெட்டீரியல், அதை வச்சு நம்ம படிச்சுக்கிட்டு திருப்பி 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 ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு கான்செப்ட் தெரியாது, நீங்க போறீங்க கோச்சிங் கிளாஸ் போனோடனே அங்க உங்களுக்கு கோச்சிங் பண்றாங்க, அந்த கான்செப்டை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த சொல்லி கொடுத்த கான்செப்டை ஞாபகம் வச்சுக்கிறது உங்க பொறுப்பு. நீங்க மறந்துட்டீங்கன்னா வெற்றி அடையவே முடியாது. ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப ஞாபகம் வச்சுக்கணும்னா என்ன செய்யணும்? எனக்கு மறந்துருதே, மறக்காது. நீங்க மறக்கிற அளவுக்கு படிக்கிறீங்கன்னு அர்த்தம். யாருக்கும் மறக்காது. இப்ப பா ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நானே வந்து ஒரு வே நான் பிஎஸ்சி முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு சென்னை போறப்ப ஒரு ரெண்டு வருஷம் நான் சென்னையில ஒர்க் பண்ணேன். நான் போயிட்டு ஒரு ஆறு மாசத்துக்குள்ளேயே சென்னையில எந்த பஸ் எந்த ஊருக்கு போகும் அப்படிங்கிற நம்பரோட நான் சொல்லுவேன்.
இப்ப கேட்டா என்னால சொல்ல முடியாது. இப்ப கேட்டா எந்த பஸ் என்ன ஊருன்னு எனக்கு தெரியாது. அப்ப அப்ப நான் சொன்னேன். அப்படி காரணம் திருப்பி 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 படிக்கிறது, அதுலயே இருக்கிறது, அதுலயே உழண்டு கிடக்கிறது. அப்படி இருந்தீங்கன்னா மறக்கவே மறக்காது. எக்ஸாம் வரைக்கும் அப்படி இருங்க, அதுக்கப்புறம் கூட மறந்து போங்க. எக்ஸாம் வரைக்கும் அந்த நினப்பிலே இருக்கணும், வேற நினப்பு எதுவும் வரக்கூடாது. நீங்க அந்த நினப்புக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா வேற நினப்பு ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிடும். உங்க ஃப்ரெண்ட்ஸோ அல்லது நீங்க இது வரைக்கும் என்ஜாய்மெண்ட் பண்ணதோ எல்லாம் மறந்து போயிடும். நீங்க அதுக்குள்ள நுழையணும், நீங்க அதுக்குள்ள முழுகணும். முழுகிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க நடத்துறது, நீங்க படிக்கிறது படிக்கிறது ரிவிஷன் பண்றது, படிக்கிறது, இப்படியே பண்ணீங்கன்னா நீங்க உங்க கையில வெற்றி கண்டிப்பா வந்து சேரும். இதுதான் சக்சஸ் ரகசியம். அப்ப நாமும் வச்சுக்கிறது உங்க பொறுப்பு. அப்ப ஞாபகம் வச்சுக்கிறது உங்க பொறுப்புன்னா தொடர்ச்சியா நீங்க படிக்கணும், ரிவைஸ் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதை நீங்க பாத்துக்கணும். உங்க குடும்ப பிரச்சனையோ உங்க சூழலோ அல்லது பொருளாதார பிரச்சனையோ உங்க தலையில வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காத அளவுக்கு நீங்க பாத்துக்கணும். பாத்துக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுங்கிறத நீங்க தான் அதை பாத்துக்கணும். பொருளாதாரம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், பொருளாதார ஒரு மூணு மாசத்துக்கு நீங்க சம்பாதிக்காம இருந்தாலும் உங்க குடும்பம் ரன் ஆகிறதுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஏற்பாடு பண்ணிட்டு நீங்க படிக்க உட்காரலாம். ஏதோ ஒரு கடன் கூட நான் வாங்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு லட்ச ரூபாய கடனை வாங்கி அந்த குடும்பத்தை பார்த்து சொல்லிட்டு ஒரு ஆறு மாசம் உட்காந்து படிங்க. அப்ப நீங்க ரொம்ப கான்பிடண்டா படிக்கிறப்ப வெற்றி அடைய முடியும். அடுத்தது படிச்சிட்டீங்க, எழுதிட்டீங்க, அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரிசல்ட் வருது, ரிசல்ட்ல பிரச்சனை வருது, கேஸ் வருது, அது வருது, இது வருது, அதெல்லாம் வருது. அதெல்லாம் வந்தா நம்ம பாஸ் ஆன பிறகு, நம்ம செலக்ட் ஆன பிறகு அதை நம்ம மீட் பண்ண போறோம், பார்க்க போறோம். ஆனா இதெல்லாம் வருதுன்னு முன்னாடியே சில பேர் முடிவு பண்ணிடுவாங்க, படிக்கிறதுக்கு முன்னாடியே. இப்ப கேட்பாங்க, சார் எங்க சார் போட்டா கேஸ் வருது, போட்டா ஊழல் நடக்குது, அவன் பணம் கொடுத்து வேலைக்கு போறான், வேகன்சி ரொம்ப கம்மியா வருது, இதெல்லாம் முன்னாடியே சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் நீங்க முன்னாடியே சொல்றீங்க? முதல்ல நீங்க வெற்றி அடைங்க, வெற்றி அடையிறது உங்க வேலை. இதுக்கு இந்த இதெல்லாம் உங்களை பாதிக்காது. நீங்க வெற்றி அடைவதற்கு இது எதுவுமே பாதிக்காது. வெற்றி அடைஞ்ச பிறகுதான் கோர்ட்ல கேஸ் வர்றது போறதெல்லாம் நீங்க வெற்றி அடைந்த பிறகு சந்திக்க வேண்டியது. அதுக்கு முன்னாடி ஏன் அதை பத்தி யோசிக்கிறீங்க? படிக்கிறதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ப்ரெடிக்ஷன் பண்ணாதீங்க, முன்னாடியே அது நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்கும். ஒன்னே ஒண்ணு மட்டும் ப்ரெடிக்ஷன் பண்ணுங்க. நீங்க போய் வேலையில ஜாயின் பண்ணி கையெழுத்து போடுறது நடக்கும்னு நம்புங்க. அது மட்டும்தான் உங்களை படிக்க வைக்கும். அதனால உங்களை நீங்களே மாத்திக்கிங்க. உங்களுடைய வெற்றிக்கு நீங்க தான் காரணம், வேற யாரும் காரணம் கிடையாது. உங்க உங்களுடைய வெற்றிக்கு நீங்க மட்டும்தான் காரணம். இப்போ உங்க மனதை நீங்க தான் மாத்தணும். உங்க மனதை மாத்துறதுங்கிறது ஒரு நொடியில எடுக்கக்கூடிய முடிவு. அடுத்தது ஒரு நொடியிலே மாத்திடுவாங்க சில பேர் மனசை. ஒரு வாரம் படிப்பாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க படிக்கிறத. ஒரு வாரம் கழிச்சு ம மனசு மாறிடும். அப்ப ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் அவங்களுக்கு கான்பிடென்டே இருக்கு. நான் கேட்கறது ஆறு மாசத்துக்கு கான்பிடென்ட். இப்போ வரப்போற பிஜிடிஆர்பி ஜூலை மாசமோ ஆகஸ்ட் மாசமோ வருது, அதுக்கப்புறம் டிசம்பர் மாசம் எக்ஸாம் நடக்குது அப்படின்னா இன்னொரு ஆறு மாத காலம் இருக்கு. இந்த ஆறு மாத காலத்திற்கு பிடிவாதமான ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க வெற்றி அடையலாம்.
லேசியான ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா ஓரளவுக்கு மார்க் வாங்கலாம், அடுத்த தேர்வுல தான் வெற்றி அடைய முடியும். எப்பெல்லாம் உங்களுக்கு தீர்க்கமான முடிவை நீங்க மனசுக்குள்ள எடுக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு படிக்க தோணும், படிக்கிறது ஞாபகத்துல இருக்கும். அது ஞாபகத்துல இருக்கிறது உங்களை இன்னும் மேல மேல படிக்க வச்சுக்கிட்டு உங்களை பாஸ் பண்ணி கொண்டு வேலையில கொண்டு போய் சேர்த்துரும். ஸோ நம்பிக்கையோட செயல்படுங்க. இது வரைக்கும் முடிவு எடுக்காதவங்க ஒரு நல்ல முடிவா எடுங்க. முடிவை மாத்திக்காதீங்க எக்காரணத்தை கொண்டும். இன்னும் சில பேர் நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கலாமா டிஆர்பி படிக்கலாமா, எது ஈஸியோ அதை படிங்க. எந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை படிங்க. டீச்சரானா உங்களுக்கு அந்த வேலை பிடிச்சிருக்குன்னா அதை படிங்க. இல்லை நான் கிளரிக்கல் வேலை அட்மினிஸ்ட்ரேஷன் வேலை பார்க்கணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி படிங்க. உங்களுக்கு எந்த வேலை பிடிக்குதோ அதை படிங்க. எது உங்களுக்கு கான்பிடண்டா பாஸ் ஆயிடுவேன்னு தோணுதோ அதை படிங்க. அவ்வளவுதான். நான் ரெண்டுமே படிச்சிருவேன். சில பேர் நான் இதையும் படிப்பேன் அதையும் படிப்பேன் சார் அப்படின்னா, இதையும் படிப்பேன் அதையும் படிப்பேன்னா நீங்க உங்களுக்கு அந்த திறமை இருக்குங்கிறத முதல்ல நீங்க நம்புனீங்கன்னா முதல்ல எந்த எக்ஸாம் வரப்போதோ அதுக்கு படிங்க. ஸோ எல்லாமே நீங்க முடிவு பண்றது, இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்காதீங்க. நீங்க தான் மாத்தணும். இப்ப நான் சொ நான் பேசுறத நீங்க கேக்குறீங்க, நான் கேட்கறதால நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படி இருக்கக்கூடாது. நான் கேட்கறதால நீங்க முடிவு எடுக்கக்கூடாது. நான் பேசுறத நீங்க கேட்டுக்கிட்டு நம்மளால இவர் சொல்ற மாதிரி செயல்பட முடியுமாங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா முடிவு எடுங்க. நன்றி.